Hey guys, welcome to my channel. Yes, home used only, அதாவது வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த Toyota Corolla Axio white colour car பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எப்போ எத்தனாம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு பார்த்தா இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டூ தௌசண்ட் செவன் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு டூ தௌசண்ட் டென் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இது செய்யப்பட்டது. அவசரமாக இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இந்த கார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மூன்றாம் மாதம் முதலாம் தேதி இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் எவ்வளோ கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது மற்றும் இதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்னு சொல்லித்தான் நாங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். என்னோட சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு முறுக்கா லைக் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க வீட்டு பாவனைக்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்ட இந்த காரை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். Okay guys, welcome back to my channel. கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காருடைய மாடல் டொயோட்டா கொரோலா ஆக்சியோ. இதுதான் இந்த காருடைய கரெக்டான மாடல். கார் நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்குது. ரிவர்ஸ் கேமரா வசதியிலேருந்து உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட் வசதியிலேருந்து எல்லாமே இருக்குது. அதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்கில் சொன்ன போல் இது ஒரு வீட்டு பாவனைன்னு சொல்லும்போது நீங்கள் நம்பி வாங்கலாம் என்று சொன்னால் வீட்டு பாவனை அழகாக பாவிச்சிருப்பாங்க. அவ்வளோ பெரிய பெரிய கிலோமீட்டர்லாம் ஓடி இருக்காது அதிகமாகன்னு சொன்னதால் நீங்கள் இதில் நம்பி எடுக்கலாம். காரும் உங்களுக்கு நல்ல நீட்டாக இருக்குது. வாங்க இதை பற்றிய ஃபுல் ஃபெசிலிட்டிஸ் இருக்க வசதியெல்லாம் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மூன்றாம் மாதம் வரையும் கரெக்டாக எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. One lakh seventy three thousand six hundred like that kilometre இப்போ வரையும் ஓடி இருக்குது. அதோட இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ஒரு அவசர தேவைக்காக இதை விற்பனை செய்ய இருக்கிறாங்க. அப்போ ப்ரைஸ் சொன்ன பிறகு கட்டாயம் உங்களுக்கு அதில் நீங்கள் ப்ரைஸ் குறைச்சி கேட்கலாமேன்னு சொன்னால் அவங்க இமீடியட்டாக அவங்க சேல் பண்ண அர்ஜென்ட் சேல்னு சொன்னதால் உங்களுக்கு தேவைன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கதைச்சு இதை நீங்கள் வாங்க பார்க்கலாம். கார் நல்ல கண்டிஷனில் நிற்கிது. ஒயிட் கலரோட ஃபேப்ரிக் இன்டீரியர் வசதியோடு இது நிற்கிது. இதோட இன்ஜின் சிசி பார்த்தீங்க சொன்னால் ஆயிரத்தி அஞ்சூறு சிசி இதோட இன்ஜின் சிசி. இந்த கார் ஓட்டோ கியரா மனுவலா என்று கேட்டிங்கன்னு சொன்னால் இது ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். இதில் என்னென்ன வசதிகள் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் டிவி மற்றும் டிவிடி வசதிகள் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா வசதிகள் இருக்குது, மியூசிக் பிளேயர் இருக்குது, அப்புறம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா. அதோட ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள்.
அதோட எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு power shutters, power mirror, dual airbag வசதி இதில் இருக்குது. காருக்கு ஒரிஜினல் கார்பெட் வசதி அதில் இருக்குது. காரோட வந்த ஒரிஜினல் கார்பெட் இருக்குது. கார் இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எந்த விதமான டேமேஜ் ஒரு ஸ்க்ராட்சும் இல்லாமல் இருக்குது. டேஷ்போர்ட் எல்லாமே நல்ல கிளியர் கண்டிஷனில் நீட்டாகவே இருக்குது. வெளிப்பக்கம் வெளிப்புற தோட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான டேமேஜ்களும் இல்லாமல் கார் நல்ல கண்டிஷனில் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. இப்போ இந்த கார் என்ன ப்ரைஸுக்கு நிற்கணும்னு சொல்ல போகிறேன். நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. கட்டாயம் உங்களுக்கு கார் பிடிச்சின்னு சொன்னால் நீங்கள் இந்த பிள்ளை விலையோட நீங்கள் குறைச்சி கேட்கலாம். இதுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க எதிர்பார்க்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூறு ஆயிரம், sixty nine lakhs ninety thousand இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைச்சி தருவாங்க. நீங்கள் அவங்களோட கதைக்க போகிறீங்க, ஓகே ப்ரோ எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் ப்ரைஸ் வேறு குறைக்கலாம்னு சொல்லியிருக்கிறீங்க, அவங்கள கண்டாக்ட் பண்ண நம்பர் தாங்கன்னு சொன்னால் கேளுங்க, கொமெண்டில் நான் நம்பர் தாரேன். அதோட நீங்கள் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் அது வேறு, சப்ஸ்கிரைபராக இருங்க. அதோட நீங்கள் மெம்பர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோக்கள் நான் வந்து ஒன்றாண்டு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ கட்டாயம் நான் ஷெடியூலாக போட்டு வச்சுட்டேன் உங்களுக்கு வார மாதிரி. நீங்கள் என்னுடைய சேனல் மெம்பராக இருந்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக நாளைக்கு வீடியோ பார்த்துக்கு வாரத்துக்கு முன்னாடியே அந்த வீடியோ நீங்கள் முதலே பார்க்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு கீழ் கொமெண்ட்டில் இந்த காரை விற்பனை செய்கிறவங்களோட கண்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு அதில் இருக்கும். ஒன்லி மெம்பர்ஸாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சலுகை இருக்குது. அது யூடியூப்பில் இருக்க எல்லாருக்குமே, யூடியூப் ஆவிக்கிற யூடியூப் வச்சிருக்க எல்லாருக்குமே தெரியும். மெம்பர்ஸுக்கு சில சலுகை கொடுப்பாங்க. சப்ஸ்கிரைபர் வேறு, மெம்பர்ஸ் வேறு. ஓகே ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.